என்னங்க இது, பேடு வாங்கிட்டு வர சொன்னால் கொரியரோட வந்து நிற்கிறீங்க?
இரு இரு, ஏன் கத்துற? பேடு தானே கேட்ட, இது உள்ளே இருக்கு.
ஆமாம். என்னங்க இது, ஒயிட் ஏஞ்சல்னு இருக்கு, நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் எங்க?
ஏம்மா, நீ யூஸ் பண்ணுற பிராண்டில் எவ்வளோ கெமிக்கல் இருக்குன்னு முந்தானத்தானே ரெண்டு பேரும் வீடியோவில் பார்த்தோம். நீ என் மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்க, என் பொண்டாட்டி மேலே அதை விட அதிகமான அக்கறை எனக்கு வேணாம். அதுக்காகத்தான் இந்த white angel herbal sanitary napkin. இது இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது, பியூர் காட்டன், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையவே கிடையாது. எனக்காக ஒரு தடவை யூஸ் பண்ணி பாரு, பார்த்துட்டு அப்புறம் சொல்லு.
ஏங்க இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ணட்டும்? இட்லி, பொங்கல், தோசை, உப்புமா ஏதாவது சொல்லுங்க சீக்கிரம்.
என்னம்மா ஆச்சரியமா இருக்கு, இந்த மாதிரி டைம்ல எப்போ பாரு சுடு சுடு சுடுன்னு கத்திக்கிட்டே இருப்பேன். இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கே.
அதுக்கெல்லாம் காரணம் நீங்களும் white angel herbal sanitary napkins. இந்த ப்ராடக்டில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அலோவேரா, துளசி, நீம், கஸ்தூரி மஞ்சள். இது முற்றிலும் ஆர்கானிக் ப்ராடக்ட் தாங்க, எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதை நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தோம்னா
இந்த ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது 100% மக்கும் தன்மை உடைய பருத்தி பஞ்சால் ஆனதுன்னு கொடுத்துருக்காங்க. வேம்பு, துளசி, கற்றாழை, கஸ்தூரி மஞ்சள் போன்ற இயற்கை மூலிகைகளால் ஆனது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்புடையது, வெளுக்கப்படாத தூய்மையான பருத்தி பஞ்சால் ஆனது, செயற்கை வாசனை திரவியம் அற்றது, எரிச்சல் மற்றும் அரிப்பு தன்மை அற்றது, வெள்ளைப்படுதல் மற்றும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை தடுக்க வல்லது, ஒட்டும் தன்மை அற்றது அப்படின்னு இப்படி நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சைஸ் வந்து PL, M, XL, XXL அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பேக்கேஜில் 7 பேட் இருக்குது.
அப்புறம் பேட் எடுத்திங்கன்னா பார்த்தோன்னே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான். அப்புறம் பேண்டீஸில் கவர் ஆகிறதுக்காக ஏதோ பட்டன் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சேஃபாக இருக்கும், நம்மளுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது.
நான் வாங்கி யூஸ் பண்ண வரைக்குமே லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லை. மோஸ்ட்லி பேடு வச்ச ஃபீலே இல்லாமல் தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ நம்பி வாங்கி யூஸ் பண்ணலாம்.
நான் யூஸ் பண்ணி பார்த்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் ஏஞ்சலாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒயிட் ஏஞ்சல் யூஸ் பண்ணுங்க.
பரவாயில்லையே, இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறத விட நீ அதிகமா தெரிஞ்சு வச்சிருக்க, எப்படி?
அதுவா, இங்கே பார்த்தீங்களா, இந்த ப்ராடக்ட்லேயே அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. காண்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, இந்த மாசம் நான் வாங்கி கொடுத்துட்டேன், அடுத்த மாசம் என்கிட்ட வருவல்ல.
இனி உங்க தயவு எனக்கு தேவையில்லையே. அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணேன்னா மாசம் மாசம் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க.
முற்றிலும் இது ஹோம் ப்ராடக்ட்டுங்க.
இந்த ப்ராடக்ட் பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒயிட் ஏஞ்சல் இன்ஸ்டாகிராம் பேஜை போய் விசிட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.
உங்க மனைவி மேல அக்கறை இருந்துச்சுன்னா white angel herbal sanitary napkin வாங்கி கொடுங்க.
ஹாப்பியான லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒயிட் ஏஞ்சல் ஹெர்பல் நாப்கின்க்கும் ஆர்டினரி நாப்கின்க்கும் உள்ள டெஸ்டிங் டிஃப்ரென்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு 60 ml of water சிரஞ்சியில் எடுத்துக்கிட்டு அதை ஒயிட் ஏஞ்சல் ஹெர்பல் நாப்கினில் இன்ஜெக்ட் பண்ணுறேன். இன்ஜெக்ட் பண்ணும்போது எவ்வளோ அப்சர்வ் ஆகுதுன்னு பாருங்கள். நார்மலாக கேர்ள்ஸ்க்கு பீரியட்ஸ் டைமில் 30 mlலேருந்து 80 ml வரைக்கும் ப்ளீடிங் ஆகும். ஆவரேஜாக 40 ml ஆகும். இப்போ நான் இன்னொரு 60 ml of water எடுத்துக்கிட்டு ஆர்டினரி நாப்கினில் இன்ஜெக்ட் பண்ணுறேன். இன்ஜெக்ட் பண்ணும்போது அது எவ்வளோ அப்சர்வ் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போது நம்ம இன்ஜெக்ட் பண்ணி முடிச்சக்கப்புறம் ஒயிட் ஏஞ்சல் ஹெர்பல் நாப்கின்க்கும் ஆர்டினரி நாப்கின்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பாருங்கள். நான் இன்னும் ஒரு 20 ml of water extra எடுத்து ஒயிட் ஏஞ்சல் ஹெர்பல் நாப்கினில் இன்ஜெக்ட் பண்ணுறேன். இன்ஜெக்ட் பண்ணும்போது அது இன்னும் எவ்வளோ அப்சர்வ் பண்ணுதுன்னு பாருங்கள். இதுதான் எங்கள் ஒயிட் ஏஞ்சல் ஹெர்பல் நாப்கின்க்கும் ஆர்டினரி நாப்கின்க்கும் உள்ள testing difference and quality checking. Thank you for all.